பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் வாங்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கு அதான் அதுவும் கேமரா பெட்டராக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா எஸ்பெஷலி கேமராக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணப்பட்டது ஸோ பதினெட்டாயிரம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்டான கேமரா மொபைல்ஸ் என்னென்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டா நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம் வீடியோவை ஃபுல்லாக பாருங்க மக்களே ஓகே நண்பா நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த்துல அமேசான் ப்ளூடூஸ்பிவேல தரப்போம் அந்த கிவ்வே வை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீடைல்ஸ் போக போக சொல்கிறேன் இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்க நண்பா ஓகே கேஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேசோ எயிட்டி ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ட்வெல் ஜி ப்ளஸ் கவர்வ் ராமரா டிஸ்பிளை கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரஃப்ரெஷ் டேர் இருக்கு டூ ஃபார்ட்டி ஹர்ட்ஸ் டச் சாம்பிளிங் ஐட்டும் கொடுத்துருக்காங்க நாலாயிரத்து ஐநூறு யூனிட் ஸ்பீட் பிரைட்னஸ் ஹச் டேரில் அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட எம்எஸ் டபுள் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் ஆப்டிக்கல் இமேஸ் டெப்ளேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபஸ் கேமராவில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் ஐடி வீடியோ தேர்ட்டி எஃபஸில் ஷூட் பண்ணிக்கலாம் கேமராவோட கேமராட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை நல்ல இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் வைட் ஆங்கிள் கொடுக்காத ஒரு நெகட்டிவ் தான் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிடி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க அண்ட் யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஒன் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு நண்பா ரெண்டு வருஷத்துக்கு ஆண்ட்ராய்ட் அப்படிட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்படின்ட்டுன்னு தருவாங்கலாமா அட்ர்டு ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் பக்கம் அன்டு டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஎஸ் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகசமாக கொடுத்துருக்காங்க ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோஜாக்கு சப்போர்ட் இல்லை எஸ்டி கார்டு இங்கே கண்ணிலே காமிக்கல எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி இருந்துட்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பேலே இருந்துடும் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் நண்பா பாசிட்டிவ்ஸ் பார்க்கும்போது இந்த மொபைலோட டிஸ்பிளே கேமரா பெர்ஃபாமன்ஸ் பேட்ரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வழங்குங்க இங்கே கொடுக்கல இங்கே டெடிகேட்டட் எஸ்டி கார்ட் ஸ்லாட் சப்போர்ட் தரலனாலும் ஹைப்ரிட் எஸ்எஸ் ஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம் இல்லை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோஜாக கொடுத்து தந்துருக்கலாம் ஸோ இது மட்டுந்தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன் மற்றபடி எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் ரியல்மி நேசோ எயிட்டி ப்ரோவை ஃபுல் ரிவ் செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலை நமக்கு ஃப்ரெண்ட்டில் குரு லேக் கிளாஸ் விக்கெட் டூவா ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பஞ்சோல் டிசைன் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரொசல்யூஷன் கொண்ட கர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபஸ் ஐட்டம் இருக்குது டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் ப்ரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபார்மென்ஸ்னு வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது ஒரு வருஷம் மேண்டேட் அப்டேட் கம்மியாக தான் கிடைக்க போகுது ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டிவென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க யோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் எல்பிடி ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பாக்கும்போது அவரேஜாக பத்து ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க அண்ட் அன் டு டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்ன்றது வருது அண்ட் அதுக்கடுத்தபடியாக பேட்டரின்னு வரும்போது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிப்பிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகாபிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸோட கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் டிபி வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் என்ட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பேட் மாஸ்க் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோ அண்ட் எஸ்டி கார் சப்போர்ட் இங்கே இல்லைபா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேறிய பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுறேன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துலாம் பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடக்ஷன் குரலா க்ளாஸ் பிக்ஸ் டூ இருக்கட்டும் அண்ட் கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேறே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் லேண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோவோட ஸ்ட்ரெஸ்ட் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போகோ எக்ஸ் அவன் அன்பா ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் கிட்ட இருந்து சாம்சங் எஃப் ஃபிஃப்டி ஃபைவ் தான் எம் ஃபிஃப்டி ஃபைவ்னு ஒரு மொபைல் இருக்குது ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான் ஸோ ரெண்டு மொபைலே எதை வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இங்கே நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி பிளஸ் டிஸ்ப்ளே டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபர் சேட்டும் இருக்குது தௌசண்ட் எயிட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ப்ரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க பிரைமரி கேமராலாம் நமக்கு ஓஎஸும் இருக்குது ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டரான நைட் ஃபோட்டோகிராஃபியை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் பெர் செகண்ட்டில் நம்மளாலேயே ஷூட் பண்ணிக்க முடியும் ஃபிஃப்டி மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் செல்ஃபீஸ்லாம் நிறைய எடுப்பீங்கன்னா இது உங்களுக்கு நல்லா இருக்கலாம் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நல்ல ஷூட் பண்ணிக்கணும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட எந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருந்தாங்க ஸ்னாப் ட்ராகன் செவன் ஜென் ஒன் என்ற ஓகே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸை கொடுத்துருக்காங்க அதாவது சாம்சங் நான் சொல்கிறேன் சாம்சங் பொறுத்த வரைக்கும் நாலு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க ஐயாயிரம் எம்ஹெச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் சாம்சங் பாக்ஸில் சார்ஜர் தரமாட்டாங்க ஸோ அது ஒரு பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஹைப்ரிட் எஸ்இஸ்லா டால்பி அட்மாஸ்கான சப்போர்ட்ஸ் எய்யஸ்பேஸ் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் மாடியல் ஜாக்கி இல்லம் நண்பா எட்டு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியண்ட்டேன் இருபத்தஞ்சாயிரம் பைக் லான்ஸ் பண்ணாங்க ஸோ இருபத்தஞ்சாயிரம் பைக் ப்ரைஸ் டு பர்ஃபார்மன்ஸ் விஷயம்லாம் ரொம்ப அடி வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கழிவு ஊற்றிருந்தாங்க பட் இப்போ ப்ரைஸிங் கம்மியாக தான் இருக்குது இந்த ப்ரைஸிங்க்கு ஒருத்தாக தான் இருக்குது ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துருவோம் நண்பா டிஸ்பிளே ஒரு ப்ரோஸாக சொல்லலாம் அண்டு கேமராஸாக நம்ம ப்ரோவாக சொல்லலாம் பேட்ரி நல்லா தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்டு பர்ஃபார்மென்ஸ் ஒன்று கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்துருக்கலாம் பட் சாம்சங்னா பார்க்கும்போது ஓகேவாக தான் இருக்குது பாக்ஸில் சார்ஜர் கொடுத்து வந்துருக்கலாம் ரெண்டுத்தையும் சாம்சங் திருத்த மாட்டாங்க சாம்சங் ஃபேனாக இருந்திங்கன்னா இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகேன்னா பட்ஜெட் செட் ஆகுதுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி நைன்ட்டி சிக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹெச்டி ப்ளஸ் கேர்வ் ஆம்ல டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட்ஸ்ரேட் இருக்கு அண்ட் ஆயிரத்தி அறுநூறு நேரம் ஸ்பீட் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஐம்பது பிளஸ் எட்டு என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்கு ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட லிட்டியா செவன் ஹண்ட்ரட் சி என்ற சென்சர் ஓஎஸோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஓபர்ஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் எங்கள் வைடாங்க யூஸ் பண்ணியுமே ஷூட் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு பாசிட்டிவான விஷயம் தேர்ட்டி டூ மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணியும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிஃபஸில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் செவன் எஸ் ஜென் டூ என்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆய்ராய் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ஆறு லட்சம் பக்கம் அடு டூ ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மி தான் அஞ்சாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் டால் டால்பி அட்மாஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க மற்றபடி எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸ்ன்றதுக்கு எதுவும் இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க இப்போ என்ன ப்ரைஸிங்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பத்தி பார்த்துடலாம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட்ஸ் கவர்வ் ஆமர டிஸ்பிலே இருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம் ஒரு நல்ல டிஸ்பிளேன்னு சொல்லலாம் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது அண்ட் ஓஏஎஸ்ஸோட சோனி சென்சரோட ஒரு நல்ல கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ வைடாங்லையும் ஷூட் பண்ண முடியும் செல்ஃபி கேமராலையும் ஷூட் பண்ண முடியுன்றது ஒரு சூப்பரான விஷயம் பர்ஃபாமன்ஸ் இங்கே நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேட்டரி பாசிட்டிவாக இருந்தாலும் ஃபாஸ்ட் சார்ஜிங் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபிஃப்டி வாட் கொடுத்துருந்துருக்கலாம் பட் முப்பத்தி மூணு வாட் மட்டுமே கொடுத்தது ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை மோட்டோட கெஸ்டர்ஸ் அண்ட் மோட்டோவோட க்ளீனான வியூவை இங்கே பாசிட்டிவான விஷயமாக பார்க்கப்படுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஒரு நல்ல க்ளீனான சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸோட கொஞ்சம் டீசெண்டான கேமராஸோட ஒரு மொபைல் வேணும்னா இந்த மொபைல் உங்களுக்கு சூட் ஆகலாம் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூ பார்த்துட்டு வாங்கிக்கோங்க இந்த கிவ வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இந்த கிவ்வேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம் இங்கே பார்த்துருக்க இருக்க இந்த வீடியோ ஒன் மந்த்த்குள்ள சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ்வே நான் கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ நண்பா ஆஃப்டர் ரீச்சிங் சிக்ஸ் ஹண்ட்ரட் வீடியோஸ் இன் ஒன் மன்த் நம்ம இந்த கிவவேட் வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவோம் எத்தனை வீடியோ சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸை ஒன் மந்த்த்குள்ள ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவ வேலை தருவோம் ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தேன் பரவாயில்ல இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணிருங்க நீங்கள் கேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம் அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கிவவேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவை அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா ஓகே இந்த கொசன்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஆர் ஃபோன் டூ ப்ரோ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்சஸ் ஜி ப்ளஸ் ஆம்ராய்ட் டிஸ்பிளை கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி இருக்குது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நைட் ஹை ப்ரைட்னஸ் மோட் கொடுத்திருக்காங்க த்ரீ தௌசண்ட் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி ப்ளஸ் ப்ளஸ் எயிட் ட்ரிபிள் கொடுத்துருக்காங்க இந்த போர் செக்மெண்ட் ட்ரூ ஆன ட்ரிபிள் கேமரா செட் பார்த்து ரொம்ப நாள் நாளாக தேங்க்யூ சிஎம்எஃப் போர் கே வீடியோ தேர்ட்டி பிஸ்ட்ல நம்மளால பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணி முடியும் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால வீடியோ தேர்ட்டி எஃபிஸ்லேயே ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சரி செவன் டபுள் ஜீரோ ப்ரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க லாஸ்ட் ஜென்ரேஷன் செவன் த்ரீ டபுள் ஜீரோக்கும் இதுக்கும் பெரிய பெரிய டிஃப்ரென்சஸ் இல்லை பட் பேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க பட் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது தான் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது மூணு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் வந்திருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பக்கம் மாட்டிட்டு ஸ்கோர்ஸ் வருது ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ப்ராசரிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அத பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரேஜ் ஸ்பீக்கர்ஸ் இங்க இருக்கு மைக்ரோ ஸ்டார்ட் சப்போர்ட் இருக்கு பட் ஹைப்ரீட் ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்காங்க அதாவது கொடுத்தாங்கன்னு சந்தோஷப்பட வேண்டியது தான் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிண்டா பதினெட்டாயிரூபாய் ப்ரைஸ் பண்ணிருக்காங்க உண்மையிலேயே ஒரு நல்ல பிரைஸிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது அண்ட் சேம்ஆஃபோட இன்டர்சேஞ்சபிள் பேக் பேனல் இங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும் அண்ட் ஒரு சில எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸ்ஸோட கொடுத்துருக்காங்க இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்திடலாமா ப்ரோஸும் வரும்போது டிஸ்பிளே ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க கேமராஸுமே சூப்பரான கேமராஸ் கொடுத்துருக்காங்க ட்ரிபிள் கேமரா செட் செட்டப் கொடுத்துருந்தாலும் ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்டப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு நல்ல விஷயம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்கு அண்ட் சிஎம்எஃப்னால நமக்கு க்ளீனான யூஏன்றது கிடைக்கும் ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது ஓகே இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா சிஎம்எஃப் உங்களுக்கு ட்ரெஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம்